இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய காலை பொழுதில் ஒரு மாபெரும் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், என்னை போன்ற அடுத்தவங்களை பற்றிலாம் நான் ஒப்பிட விரும்பல. எனக்கெல்லாம் வாழ்வதில் துளி கூட, இம்மி அளவு கூட, கடுகு அளவு கூட விருப்பமே இல்லை. நாம் அதாவது ஏன் விருப்பம் இல்லைங்கிறதுக்கு விளக்கெல்லாம் இப்போ நான் கொடுக்க போகிறது இல்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் என்னால் அடுக்கிட்டே போக முடியும். ஒரே ஒரு காரணம் வரைக்கும் பலமாக சொல்ல முடியும். அது என்னென்னா, நான் இங்கே நிரந்தரமாக, அதாவது பர்மனெண்ட்டாக இந்த பிரபஞ்சத்தில் பூமியில் தங்கியிருக்க போவது போல் வரலை. வந்தேன், வாழ்ந்தேன், ஒரு படம் கதை எழுதினேன், ஒரு படம் டைரக்ட் பண்ண, ஒரு பெண்ணை திருமணம் பண்ண, அந்த பெண்ணுக்கு ஒரு குறை இல்லாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு 3 வேளை சாப்பாடு போட்டு, உடுக்க உடையை கொடுத்து, பவுடர் கொடுத்து, எல்லாமே கொடுத்து, என்னால் என்னென்ன தர முடியுமோ அவ்வளோத்தையும் கொடுத்தேன், காப்பாற்றினேன். நான் விட்டு போனாலும் உரிமை காலத்தை கழிக்க வேண்டிய பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள் செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. நான் இங்கே நிரந்தரமாக தங்கியிருக்கிற எண்ணத்தோடு இந்த பூமியில் இல்லை. அவ்வளோதான் லிமிட். என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடாது. எனக்கு ஆல்ரெடி 61 முடிந்து 62 ரன்னிங். அதனால் இது கிரேஸ் டைம் தான், ஒவ்வொரு நாளும் கிரேஸ் டைம் தான். சரி, இது என்ன நியாயமா, இது சரியா, சுயநலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டிங்கன்னா, இதுக்கு மட்டும் ஒரே ஒரு விளக்கம் சொல்கிறேன். இது சுயநலம் இல்லைங்கிறதுக்காகவோ நியாயப்படுத்துவதற்காகவோ சொல்லலை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆசைகள், ஏக்கங்கள், கனவுகள் நிறைய காண்றான் ஒவ்வொரு மனுஷன் என்னையும் சேர்த்து. அதில் ஒரு 10% தான் நடக்கிற, 90% நடக்கிற. அதையும் தாண்டி வெறுமை மனப்பான்மையோட வாழ்க்கை வந்து லாஸ்ட் இப்போ ரீல் படம் முடியும் போது, அதாவது கிளைமாக்ஸ். ஆக்சுவலி இப்போ என் ஏஜ்லாம் வந்து ப்ரீ கிளைமாக்ஸ், கிளைமாக்ஸ். வெறுமையாக வாழ்க்கை போகிறப்போ ஒரு சலிப்பு வரும்ல, என்ன இருக்குது, ருசி இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லை, எக்ஸைட்மெண்ட் இல்லை. நானாக உருவாக்கிக்கணும் எக்ஸைட்மெண்ட்டு, என்ஜாய்மெண்ட்டு எல்லாத்தையும் நானாக உருவாக்கணும். உறவுகள்கிட்டேருந்து அன்பு கிடையாது, நிஜமான அன்பு கிடையாது. உறவுகளையும் குறை சொல்ல முடியாது, அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகளே தனி. ஒவ்வொருத்தர் ஃபுட்போர்டில் தொங்கிட்டு போயிட்டுருக்காங்க, பிள்ளைங்களை நம்பி, அவங்கள நம்பி, இவங்கள நம்பி. என்ன ஒரு வித்தியாசம் எனக்கு அவங்களுக்குன்னா, அவங்களுக்குன்னா நிரந்தரமாக பையனே இறக்கி விட்டா கூட பிளாட்ஃபார்த்தை நிற்க மாட்டாங்க, பர்மனெண்ட்டாக பென்ஷன் வருது என்னுடைய சகோதரர்களுக்கெல்லாம். நான் அதில் மாட்டிக்கிட்டேன். இருந்தாலும் நானும் ஏதோ ஒரு பாதுகாப்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வெறுமையான வாழ்வை வாழ்வதை விட, விட்டத்தை பார்ப்பதை விட, வானத்தை வேடிக்கை பார்ப்பதை விட இறந்து போவது மேலல்லவா? இதுதான் என்னுடைய கோரிக்கைக்கு, என்னுடைய ஆசைக்கான நியாய.